கன்னிராசி அன்பர்களே, உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த யோக ஆண்டுன்னு சொல்லலாம். குரு பகவானின் அருளால் திடீர் பணவரவு, வீடு நிலம் வாகன யோகம், தொழில் உயர்வு, குடும்ப மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும். தடைகள் விலகி புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஆனா சில மாதங்கள் கோபம், செலவுகளில் கவனம் தேவை. உறவுகளில் பொறுமை வேணும். முழு டீட்டெயிலும் இப்போ பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் உங்கள் நட்சத்திரத்தை சொல்லுங்க. முதல்ல கிரக நிலைகளை பார்க்கலாம். இரு ஆயிரத்து இருபத்தாறில் குரு பகவான் முதல் பாதியில் பத்தாம் வீட்டில் தொழில் ஸ்தானம். வேலை இழுபறி இருக்கலாம். ஆனா ஜூன் முதல் லாபஸ்தானத்துக்கு வருவார். பணம் தடையின்றி வரும். சனி பகவான் ஏழாம் இடத்தில் திருமண பங்குதாரர் ஸ்தானம், உறவுகளில் சவால்கள், ஆனா பொறுமைக்கு பலன் கிடைக்கும். ராகு ஆறாம் இடத்தில் எதிரிகள் கடன், கேது பன்னிரண்டாம் இடத்தில் செலவு ஆன்மீகம், தடைகள் விலகி வெற்றி கிடைக்கும். பொதுவா இந்த ஆண்டு கலவை பலன்கள். ஆனா பிற்பாதியில் சூப்பர் யோகம், உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அண்ட் திடீர் லாபம். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, அங்கீகாரம். ஜூன் முதல் புதிய வாய்ப்புகள், வெளிநாடு டிராவல், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சேவை, ஹெல்த், ரிசர்ச் தொழில்கள் சூப்பரா போகும். நிதிநிலை, பணமழையன் சேமிப்பு, வீடு நிலம் வாகனம் வாங்கும் யோகம், வராத பணம் வரும். ஆனா செலவுகளை கட்டுப்படுத்துங்கள், கடன் வாங்காம கவனம். கல்வி, வெற்றியன் உயர் கல்வி, மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகள், மதிப்பெண்கள் உயர்வு, கடின உழைப்புக்கு பலன். காதல் திருமணம், மகிழ்ச்சி அந்நல்லவரன். திருமணமாகாதவர்களுக்கு சுபமான வரன் அமையும். தாம்பத்தியத்தில் இன்பம் அதிகரிக்கும். உறவுகளில் சிறிய சவால்கள் இருந்தாலும் பொறுமையால் தீரும். செக்ஷன் த்ரீ, ஆரோக்கியம் அண்ட் குடும்பம். ஆரோக்கியம், சிறிய அசதி, உடல் வலி வரலாம். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்யுங்கள், பெரிய பிரச்சனை இல்லை. குடும்பம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உறவினர்கள் உதவி, சுப நிகழ்ச்சிகள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். பரிகாரங்கள், புதன்கிழமை பச்சை நிற உடை அணியுங்கள். விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். பசுதானம், மஞ்சள் குங்குமம் சாற்றி வழிபாடு, ஓம் புதாய நமஹா மந்திரம் ஜபம். இவை செய்தால் தடைகள் விலகி யோகம் பல மடங்கு ஆகும். கன்னிராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு உங்களுக்கு உழைப்புக்கு பலன் தரும் ஆண்டு. நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் கன்னி யோகம்னு டைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.